ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான், சந்தேகம் இல்லை.
பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு. சுட்டது போலாசை. மிஸ்ர சிவரஞ்சனி ராகம், கண்ட ஏகம் தாளம்.
போலாசை விட்டுலகாச்சார துக்கமிலாஞான சுகமேவி.
சுட்டது போலாசை விட்டுலகாச்சார துக்கமிலா ஞான சுகமே.
சொற்கரணாதீத நிர்குணமூடாடு சுத்த நிராதார வெளிக்கான.
சொற்கரணாதீத நிர்குணமூடாடு சுத்த நிராகார வெளிக்கான.
சுத்த நிராதார வெளிக்கான.
சுத்த நிராகார வெளிக்கான.
மொத்தல வாரீஜ சக்கர ஜடாதார முட்டவு மீதேறி மதிமீதா.
மொத்தல வாரீஜ சக்கர ஜடாதார முட்டவு மீதேறி மதிமீதாய்.
முப்பது மாறாறு முப்பது பேரான முத்திரையாமோனம் அடைவேனோ.
முப்பது மாறாறு முப்பது பேரான முத்திரையாமோனம் அடைவேனோ.
முத்திரையாமோனம் அடைவேனோ.
முத்திரையாமோனம் அடைவேனோ.
எந்த ஒரா வேதனத்தொடு கோரோ என பிரமாவோட மலைசாய.
எட்டவொனா வேதனத்தொடு கோகோ என பிரமாவோட வரசாய.
எட்டிய ஏழாழி பத்திடமாராய எத்தனையோ கோடி அசுரேஷ.
எட்டிய ஏழாழி பத்திரமாராய எத்தனையோ கோடி அசுரேஷ.
எத்தனையோ கோடி அசுரேஷ
எத்தனையோ கோடி அசுரேஷ.
பட்டொரு சூர்மாள விக்ரம வேலேவு பத்திரு தோழீர தினைக்காவல்.
பட்டொரு சூர்மாள விக்ரம வேலேவு பத்திரு தோள் வீர தினைக்காவல்.
பத்திரி தோள் தோயும் உத்தம மாறாது பத்தி செய்வானாட பெருமாளே.
பத்தினி தோள் தோயும் உத்தம மாறாது பக்தி செய்வானாட பெருமாள்.
மாறாது பத்தி செய்வானாட பெருமாள்.
மாறாது பக்தி செய்வானாட பெருமாளே.
முப்பது மாறாறு முப்பது மேலான முத்திரையாமோனம் அடைவேனோ.
முப்பது மாறாறு முப்பது மேலான முத்திரையாமோன அடைவேனோ.
பத்தினி தோள் தோயும் உத்தம மாறாது பத்தி செய்வானாட பெருமாளே.
பத்தினி தோள் தோயும் உத்தம மாறாது பக்தி செய்வானாட பெருமாள்.
மாறாது பத்தி செய்வானாட பெருமாள்.
மாறாது பக்தி செய்வானாட பெருமாளே.
பாடல் எண் ஆயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஆறு. சுட்டது போலாசை என துவங்கும் பொது திருப்புகழ். சுட்டது போல் ஆசை விட்டு உலகு ஆச்சார துக்கமிலா ஞான சுகமேவி. கையில் உள்ள ஒரு பொருள் சுட்டால் எப்படி அப்பொருளை உடனே கைவிட்டு விடுவோமோ அதுபோல ஆசைகளை சற்றென்று ஒழித்துவிட்டு உலக ஆச்சாரத்தால் உலக வாழ்க்கையால் ஏற்படும் துக்கங்கள் இல்லாத ஞான சுக நிலையை அடைந்து சொற் கரண அதீத நிர்குணமூடாடு சுத்த நிராதார வெளி காண. சொற்களுக்கும் கரணம் மனதுக்கும் மேம்பட்ட நிலையதாய் குணமில்லாத குணம் கடந்த நிலையிலே ஊடாடும் விளங்குகின்றதும் பரிசுத்தமானதும் சார்பற்றதுமான பரவெளியைக் காண மொட்டு அலர் வாரீஜ சக்கர ஷடாதார முட்டவும் மீதேறி மதி மீதாய். மொட்டுக்கள் மலர்ந்துள்ள தாமரைகளாகிய சக்கரங்களாம் ஆறு ஆதாரங்கள் அனைத்தினும் எல்லாவற்றின் மீதும் கடந்து சென்று மதிக்கலாமிருதம் பொங்கும் நிலைக்கு மேலானதும் முப்பதும் ஆறாறு முப்பதும் வேறான முத்திரையாமோனம் அடைவேனோ. முப்பதும் ஆறாறு முப்பத்தி ஆறும் முப்பதும் ஆக முப்பது கூட்டல் முப்பத்தி ஆறு கூட்டல் முப்பது தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களுக்கும் வேறானதுமான முத்திரையாம் அடையாள அறிகுறியான மோன நிலையை அடையும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? எட்ட ஓனா வேதனத்தொடு கோகோ என பிரமாவோட வரை சாய. இந்த அளவு உடையது என்று மனத்தால் அளத்தற்கு அரிய வேதனம் வேதனையோடு கோகோ என்று அலறிக்கொண்டு பிரம்மதேவன் ஓடவும் கிரௌஞ்சகிரி சாய்ந்து மடிந்து விழவும் எற்றிய ஏழாழி வற்றிட மாறாய எத்தனையோ கோடி அசுரேசர். எற்றிய அலைவீசுகின்ற எழுகடலும் வற்றிப் போகவும் பகைவர்களாக இருந்த எத்தனையோ கோடிக்கணக்கான அசுரத் தலைவர்கள் பட்டு ஒரு சூர் மாள விக்கிரம வேலேவு பத்திரு தோள்வீர அழிபட்டு ஒப்பற்ற சூரன் இறந்துபடவும் பராக்கிரமம் பொருந்திய வேலாயுதத்தைச் செலுத்தின பன்னிரு தோள் வீரனே. திணைக்காவல் பத்தினி தோள் தோயும் உத்தம. திணைப்பணம் காவலிருந்த பத்தினி கற்புடைய நாயகி வள்ளியின் தோளை அணைந்த அல்லது வள்ளி உனது தோளை அணையப்பெற்ற உத்தமனே. மாறாது பக்தி செய் வானாடர் பெருமாளே. மாறாத நிலைத்த புத்தியுடனே பக்தி செய்த தேவலோகத்தினருடைய பெருமாளே, மோன நிலையை அடையும் பாக்கியம் எனக்கு கிடைக்குமா? முப்பதும் ஆறாறு முப்பதும் என்கின்ற தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களை தேவரூர் பாடலிலே ஆறுமாறு மஞ்சு மஞ்சும் ஆறுமாறு மஞ்சு மஞ்சும் ஆறுமாறு மஞ்சு மஞ்சும் மறுநாளும் ஆறும் என்று குறிப்பிடுகிறார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.